மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
எம்புட்டு நேரம் நான் போன அடிச்சு இந்த குட்டி மும்புட்டு அசாலிட்டாவா இருக்கு, அசாலிட்டா. என்னத்த சொல்ல நான் பெத்தத ஒண்ணுமில்லாத கூதிரையால இருக்குது. ஆமா, வெட்டுனா கட்டிட்டு வராளுங்க, கட்டுனா வெட்டிட்டு வந்து நிக்கிறாளுங்க. இது ஒண்ணுமில்லாம தெரியுது. வந்துருவாளுகளே, இவ வேற வந்துருவானே. அரை மணி நேரத்துல செத்த விட ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போடி, ஒரு விசையம் முடியும்னு சொன்னேன். அதான் அவசரம்னு சொன்னோம்ல, அப்ப ஓடியாந்து இருக்கணுமா இல்லையா? என்ன அம்மா காச்சு குட்டி போட போன மாதிரி இங்கிட்ட அங்கிட்ட இங்கிட்ட அங்கிட்ட நடந்துட்டே தெரியுது. அப்படி என்ன அர்ஜென்ட் அம்மாவுக்கு? அம்மா அம்மா, அடி வாடி வாடி வாடி, அடி வரச வாடி. அம்மா நம்மாட போய் கத்திட்டு கூவிக்கிட்டு வருவா. வா, எப்ப வர சொன்னதுக்கு எப்ப வர்ற, எப்படி நேரம் கழிச்சு வர்ற? ஏம்மா அப்படி பண்ற? வந்து வரமல ஏன் இப்படி திட்டிக்கிட்டு இருக்க? போன் பண்ணி சீக்கிரம் வான்னு சொன்னேன், இப்ப என்ன லேட்டா என்ன? நீ போன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இருக்குமா? அப்படி நேரம் தானே ஆகுது. சட்னி அரைச்சிக்கிட்டு இருந்தேன், அவருக்கு தோசை ரெண்டு தோசையை சுட்டு கொடுத்துட்டு வரதுக்குள்ள உனக்கு பொறுக்க முடியலையாக்கும். அப்படி என்ன? அடியாலே அடியாலே, உனக்கு என்னடி சொன்னேன்? என்ன வேலையா இருந்தாலும் போட்டுட்டு கையோட ஒடியான்னு சொன்னா இல்லையா? வேலை வெட்டியில போய் மத்தது அப்புறம் போய் பாத்துக்கன்னு சொன்னா இல்லையா? ஆமா, அந்த குண்டாத்தா வீட்டுல இருக்கும் போது ஒண்ணு பேச முடியல, ஒண்ணு வைக்க முடியல, ஒண்ணு கொடுக்க முடியல. நான் இங்க இருந்து இங்க தூக்கிட்டு எதையும் வர முடியுதா, கொடுக்க முடியுதா, பண்ண முடியுதா? சொன்னாலும் புரிஞ்சுக்கிறதுக்கு துப்பு இல்ல உனக்கு. நீ இப்படி கோவப்படு, நான் போட்டது போட்டபடி முடியாதுன்னு வையி. நீ கட்டி வச்சிருக்கே ஒரு வெட்டி மாப்பிள, அவன் என் மேல கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருப்பான். நான் யார் பக்கத்து ஆளாகிறது? இப்ப எதுக்குமா வர சொன்ன? சரி விடு விடு. அம்மா ஏன் உன்னைய சும்மாவா பேச போறேன்? அந்த குண்டாத்தாவும் அவனும் நொன்னக்காரனு வீட்டுல இல்ல. அவங்க இல்லாதப்பதான் எதுவும் அடிச்சு அடிச்சு கொடுக்க முடியுது. அதனாலதான் அப்படியே கங்கொத்தி பாம்பாவே சுத்தி சுத்தி திரியிறாளே. இங்க பாருமா, உன் மகனுக்கும் உன் மருமகளுக்கு நீ பயந்துகிட்டு இருக்கிறேன்னு வையி, எனக்கு நீ எதுவும் தரவும் வேணாம். அப்பா சாமி, உங்க வீட்டுல இருந்து எதுவும் வாங்கவும் வேணாம். அந்த குண்டாத்தா உங்க அப்பா வீட்டு சொத்தையா நம்ம வீட்டுல கொண்டாந்து வச்சுக்கிட்டு நீ எடுத்து கொடுக்குற. அப்ப அவளுக்கு போய் நீ ஏம்மா பயப்படணும்? அடி அடி, எல்லாம் கொஞ்ச காலம் அடி சித்ரா, கொஞ்ச காலம் நம்ம பொறுத்துக்கிறதே வேணும். என்ன பண்ணி தொலைய, இப்ப நேரங்கள் அப்படித்தான் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துக்கிறேன்னா. போ, என்ன காலமோ நேரமோ, சும்மா சமாளிக்காத மணி. அதுக்கு தான் சொல்றேன், நீ பொருளுக்கெல்லாம் எதுவுமே நீ தர வேணாம். நீ கையில காசை கொடுத்தா அவளுக்கு காது காது வச்சது மாதிரி போயிருமில்லம்மா. அவளுக்கு எதுவும் தெரியாதுல்ல, கண்டுபிடிக்கவும் முடியாது. இப்படி பயந்து பயந்து தரதா இருந்தா எனக்கு உண்மையிலேயே வேணாமா. காசை தரதா இருந்தா தான் என்ன ஜாமான் போய் என்னால வாங்கிக்க முடியாதா? சரி கத்தாத கத்தாத, ஏன் அப்படி கிடந்து கத்துற? போரு போரு. அம்மா அம்மா, என்னம்மா இது? எனக்கு தெரியாம இந்த டிசைன்லாம் நீ எப்படி வச்சிருக்க? உனக்கு இதெல்லாம் இல்லையே.
அடி அடி ஏன்டி இப்படி பெரிய மூச்சு விடுறவ? நகையை பார்த்து நீயே கண்ணு வச்சு புருவா போலயே கண்ணு. அடி அத்தே, ஆமா நான் நெக்லஸ மாட்டிக்கிட்டு திரிய வேண்டியதுதான் திரிய. அது இல்ல மடி, தீபாவளிக்கு சீட்டு கட்டுனல்ல, நகை சீட்டு முடிஞ்சு வச்சு பதினோரு மாசம் முடிஞ்சு போச்சு. அதுதான் எடுத்துக்கிற சொன்னாங்க. உன்னைய கூட்டிட்டு போனா எப்படியும் வந்து கண்டுபிடிச்சு போடுவாள்ல அவ. அதுதான் அவ இல்லாத நேரமா பார்த்து ஆத்தி அவ இல்லாத பார்த்து அதை கட்டி இதை கட்டி அதை வாங்கி இதை வாங்கி இதை வாங்கி வீடு வந்து சேர்க்க முன்ன நான் பட்ட பாடு இருக்கு, ஏன் உசுறு போனதே மிச்சம். புடி புடி பத்திரமா. வாங்கினதும் தெரியாம போனதும் தெரியாம வந்ததும் தெரியாம வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். கொண்டுட்டு போறோம்னு காட்டிக்கிட்டு கொடுத்து புறாத கொடுத்து புறாத நீ மாட்டி விட்டு புறாதன்னு ஒன்னும் கரண்ட்டு பார்த்து பக்குவமா கொண்டுட்டு போய் வீட்டுல பத்திரமா வை. இப்ப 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 போட்டுக்கிட்டு ஆட்டி போட்டு திரியிறாதே, இருக்கட்டும் உன் கையில பீரோல இருக்கட்டும். அப்புறம் நாலு மாசம் மூணு மாசம் ஆனதுக்கு அப்புறம் அப்புறம் அப்படியே எடுத்துக்க எடுத்தோம்னு சொல்லி அப்படியே மெதுவா மெதுவா போட்டுக்கிட்டு வரலாம். இப்ப தெரிய வேணாம், வெளியில தெரிய வேணாம், தெரிஞ்சா கண்டுபிடிச்சு புருவாங்க. அட போமாங்கிட்டு, நான் போய் காட்டி கொடுப்பனா? நான் எப்படிமா காட்டி கொடுப்பேன்? உனக்கு தான் ஒண்ணுமே தெரியுதுல இந்த மாதிரி விஷயம்லாம் காதோட காது வச்ச மாதிரி எப்படி பண்ணி முடிக்கணும்னு அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுமா. இதென்ன போட்டாதான் நகையா, கையில இருந்தாவே அதோட சந்தோஷம் இருக்குல்ல, அதுவே வேற லெவல்மா. நீ தாமா தா. ஆமா பாக்ஸ் ஏமா அப்படி விரிச்சு வச்சிருக்க, க்ளோஸ் பண்ணுமா. நகைச்சீட்டு கட்டுனே, அஞ்சு பவனுக்கு கட்டுனே, அஞ்சு பவனம் ஆறு ஏழு பவன் வர வேண்டியது. இப்ப நகை விலை கூடி போச்சுன்னு சொல்லிப்புட்டு அஞ்சு பவன் நாலு பவன் நெக்லஸ் ஒரு பவன் தோடு. நல்லா இருக்குதா? டிசைனு கிசைன் எல்லாம் பார்க்கல. நம்ம சொந்த காசை உழைச்ச காசை போய் கட்டுறதுக்கு இவன் மயனுக்கு தெரிஞ்சு போயிருமோ மருமகளுக்கு தெரிஞ்சு போயிருமோன்னு பயந்து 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 திருட்டு நகையை தூக்கிட்டு வர மாதிரியா வீட்டுல கொண்டாந்து காவை கத்து வச்சிருக்கிறது. பிடிச்சிருக்கா? டிசைன் எல்லாம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? உனக்கு அம்சமா இருக்கும்னு பார்த்தவனையே எடுத்து போட்டேன். நீ நான் சொன்னில கழுத்து ஒட்டக்க போடுற மாதிரி எனக்கு இல்லம்மா இல்லம்மா இல்லம்மான்னு. <laughs> இப்ப போதுமா? அம்மா டிசைன் கிடக்குது, டிசைன் அதெல்லாம் சூப்பரா இருக்குமா. ஐயோ பாத்துக்கிட்டே இருக்கலாம் போலயே. அம்மா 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 நீ மூடுமா மூடுமா, வந்து கொத்திட்டு போய் போறாங்க எவனும் வந்து. அம்மா உன் மயங்கர ரெண்டு பேர் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி நான் ஓடி போயிடறேம்மா. நான் டிசைன் எல்லாம் வீட்டுல போய் பாத்துக்கிறேன் சரியா? என் தங்கம் என் செல்லம் என் பட்டு அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரியே நீ பண்ற. இப்படி தெரிஞ்சிருந்தாச்சே அந்த வீணா பொண்ணுக்கு தோசை ஊத்தி கொடுத்துட்டு சட்டி அரைச்சுக்கிட்டா வீட்டுல இருந்திருப்பேன், பறந்து ஓடியாந்துருக்க மாட்டேனா. ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. ஆமா, அது என்ன பின்னாடி? ஏமா கையில வச்சிருக்க புடவை அது என்னம்மா? இந்த மூட்டையா? அதுதான் தீபாவளி பண்டுச்சீட்டு போட்டோம் சொன்னோம்லடி. அந்த பண்டுச்சீட்டுலதான் அரிசியா பிரியாணி அரிசி அஞ்சு கிலோவா. ஆமா இவங்களுக்கு கொடுத்து ஆக்கி அப்படியே பிரியாணி அரிசியை திங்கிற அளவுக்கு வசதியா இவ வசதியான்னு கேக்குறேன். அதெல்லாம் ரேஸ் அரிசி ஆக்கி போட்டா போதும்னு கிடக்கிறவ அவளுக்கு பிரியாணி அரிசிலாம் தேவையா? அஞ்சு கிலோ பிரியாணி அரிசி இருக்குது, ரெண்டு ரெண்டு கிலோ பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டு கிலோ, பாசி பருப்பு ரெண்டு கிலோ, கடலை பருப்பு ரெண்டு கிலோ, மைதா ஒரு கிலோ, கடலை மாவு ஒரு கிலோ, ரவை ஒரு கிலோன்னு எல்லா தீபாவளி ஐட்டமும் இருக்குது. எல்லாத்தையும் போய் பிள்ளைகளுக்கு நல்லபடியா சுட்டு குடுமா சரியா? எடுத்து எப்படி நீ தூக்கிட்டு போவ? பைக்ல தானே வந்த. அந்த மனுஷன் வீட்டுல இருந்தா கூட்டிட்டு வரக்கூடாது. அதெல்லாம் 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 தூக்கிட்டு போயிருவோமா. என்ன ஸ்கூட்டர் தானம்மா, முன்னாடி வச்சுக்கிட்டா அது பேசாம இருக்குது. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா. இதுக்கு போய் அந்த ஆளு சாதாரண சின்ன முடியை தூக்கிட்டு போறதுக்கு அந்த ஆளு எதுக்குமா? அதுவும் சரித்தேன் அதுவும் சரித்தேன். ஆமா, அப்ப இந்த இந்த சேலைய ஒண்ணு வேணும் உனக்கு. நல்ல துணி இனி சரியில்லை. அப்ப இந்த சேலையை அம்மா வச்சுக்கிறவ ம், நகையை மூடுடி, பாக்ஸ மூடு. யார பார்த்து இத்து போறாங்க? பாக்ஸ மூடி வை எடுத்து. ஆ ஆ மூடுறம்மா. அம்மா ஏமா துணி சரியில்லைங்கிற? அதெல்லாம் கலர் சூப்பரா இருக்குமா, மாம்பழ கலர் அழகா இருக்குமா, கோல்டன் கலர் மாம்பழ கலர் மாதிரி எனக்கு கட்டினா செம்மையா இருக்குமா. உனக்கு வேணுமாக்கும்? ஏத்தா சித்ரா, உனக்கு பிடிச்சிருக்கா? கலர் இதே நல்லா இருக்கு. துணியை தொட்டு பாரு, நல்லா இல்ல. இந்த கலர் ரோஸ் கலர் சட்டை இட்டையெல்லாம் கிடந்துச்சு, அதனால தைக்காம சத்த நாளைக்கு புது துணியை போட்டுக்கிருவோமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உன் அண்ணக்காரன் எடுத்து வந்திருக்கேன். அதுக்கு சட்டை இட்டு தைக்கல, அது ஒரு கல்யாண காது குத்து தேவை இவைக்கு கட்டிக்கிருவோம், இதை சும்மா கட்டுவோமேன்னு பார்த்தேன். இது எப்படி ஒரு கட்டில கசங்கி போயிருமுடி, நூலு நூலா இழுத்துட்டு வந்துருமுடி. அது உனக்கு இது நல்லா இருக்காதுடி. அப்ப அண்ணன் எடுத்து கொடுத்த சேலை அதை நீ கட்டாம தந்தினாலும் அது எங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அம்மா பரவாயில்லம்மா, இந்த சேலை கலர் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றேன்ல. பிடிச்சிருக்காக்க அப்ப எடுத்துக்க எடுத்துக்க, நான் என்னத்த கட்டுறேன், எடுத்துக்க, நீயே எடுத்துக்கடி. ஐயோ என் தங்கம், அம்மானா அம்மா தான். நாளை கட்டிட்டு இந்த நகையை போட்டுட்டு அதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லுவேன், நகையை போட்டுட்டு. சரி சேலையை கட்டிட்டு கொண்டாந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அம்மா இந்த சேலையை எங்கிட்ட தாவேன், இந்த பாரு எப்படி இருக்குன்னு. ஆ அம்மா என்னம்மா துணி சரியில்லைன்னு சொன்ன? பரவாயில்ல நல்லா தான் இருக்குது. அம்மா நல்லா இருக்கா? நல்லா இருக்க மாட்டி, நல்லா இருக்கு. உனக்கு எது நல்லா இல்லாம இருக்குது சொல்லு? கண்ணுக்கெல்லாம் காட்சியா இருக்கு. சிகப்புக்கு நகையை போட்டு செருப்பால அடி, கருப்புக்கு நகையை போட்டு கண்ணால பாருன்னு சும்மா வச்சனாக்க. என் தங்க நீ புது நிறமா இருந்தாலும் அம்புட்டு அழகுடியா ராசா ஆத்தி. சரிம்மா அப்புறம் கிளம்பு வா. பாய்மா, போயிட்டு வரமா. என்ன பாரு ஈன்னு ஆடி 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 கட்ட பைக்கில் சேலையை வச்சு அமுக்கடி. அந்த பாக்ஸ் பத்தரை மடி பத்தரை மடி பொத்தி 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 பிறலுக்குல இலவத தக்கிலியா வச்சுக்கிட்டு இருந்தேன். அங்கே விட்டேன் இங்கே விட்டேன் தொலைச்சம் பண்ணோம்னு போயிடக்கூடாது. ஒழுங்கா பத்திரமா எடுத்து வச்சுட்டு ஒழுங்கா போவியா? அப்படி என்னமோ கையில போட்டுக்கிட்டு போயிட்டு வருவானு சொல்றவ. அந்த மூட்டையை மறந்துட்டு போறேன், தூக்கி அந்த வைக்க கூட ஒரு பயனும் இல்லையே. அம்மா தூக்கிட்டு வர்றேன் வா. ஆ சீக்கிரம் வாமா, சீக்கிரம் வா. மாமா மாமா நில்லு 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 நில்லு. அந்த குந்தாணி அண்ணன் யாராவது வராங்களான்னு பாத்துக்கிறேன், நில்லு. அடி போ போ, இப்ப வரமாட்டேன். அவ போனா ரெண்டு மணி நேரம் குறைஞ்சு வந்து வாங்கிக்கிட்டு வந்துருவாளா என்ன சாமான் சட்டெல்லாம்? அவ போய் இப்பதானே முக்கால் மணி நேரம் இருக்க, வரமாட்டா. போ, பயப்படாம போ. ம் அம்மா உன்னை காக்க வச்சு வெயிட் பண்ணதுக்கு சாரிம்மா. நீ ஒரு வார்த்தை உனக்கு நகை எடுத்திருக்கேன், சேலை எடுத்திருக்கேன், மூட்டை நிறைய ஜாமான் சட்டெல்லாம் பண்டு போட்டது எல்லாத்தையும் வாங்கி வந்து வச்சிருக்கேன், வீட்டுல வந்து வாங்கிட்டு போடின்னு சொல்லியிருந்தா ஃபிளைட் வேகத்தை விட முன்னாடி வந்து நின்றுப்பா உன் மக. நீ ஏன் அதெல்லாம் சொல்லல? அம்மா வர சொன்னா ஏதோ காரண கருத்து இருக்கும், ஏதோ அவசரமா இருக்கும்னு புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்க. நம்ம யாவது. ம் சாரிம்மா. சரிம்மா. அடி சித்ரா சொல்லுமா, என்னம்மா? ஆமா நொண்ணக்கார எதுவும் போனீங்கன்னு அடிச்சானா? தீபாவளிக்கு சீர் உனக்கு கொண்டாந்து வீட்டுல தரேங்கிறேன், வரேன் வீட்டுல இரு, எங்கேயும் போயிடாத கொண்டாதுன்னு எதுவும் சொன்னானா?
நானும் நாலு நாளா இன்னும் ரெண்டு நாளே இருக்கு, மூணு நாளே இருக்கு, தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்குற முறையை போய் பண்ணுங்க, போய் தட்டு வச்சு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். குண்டாத காதுல உரைக்காத மாதிரியே திரியிறா. அழுத்தி அவனும் புருஷங்காரன்ட்ட போகணும் வைக்கணும், சித்ராவுக்கு சொல்ல கொடுக்க வேண்டிய முறையை கொடுக்கணும், தீபாவளிக்கு போய் சொல்லணும், கூப்பிடணும், அழைக்கணும், ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறான்ங்கிறேன். ஆ அதெல்லாம் போன் அடிச்சு அப்படியே சொல்லிட்டாலும் உன் மையன் ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடியே எனக்கு தீபாவளி வரிசையை வந்து அப்படியே இறக்கிட்டாலும் நாளைக்கு காலைல தீபாவளினா நைட்டு கொண்டாந்து வாங்கி தருவாங்க. இதே உன் மயனுக்கும் உன் மருமகளுக்கும் இதே புத்தி தான் வருஷம் வருஷம் நடக்குது. என்ன பண்ணி தொலையனா? சரி சரி சரி, கோவப்படாத. அம்மா தான் இந்த வாங்கி தந்துட்டல, எப்படி இன்னைக்கு வருவான்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் காலகாத்தால புருஷனை பொண்டாட்டியும் கிளம்பி போயிருக்காங்க. உனக்கு சாமான் சட்டு வாங்கவாதான் இருக்கும், துணிமணி எல்லாம் வாங்கிக்கிட்டு வர லேட்டாதான் ஆகும். சரி போ, வருவாங்க வருவாங்க. வராட்டி விடுவனா? அவன் முடிய ஆஞ்சு போட மாட்டேன். அவனை விடுவனா? வீட்டுல இருக்க விடுவனா? அதெல்லாம் வந்து போடுவாங்க சாயந்தரத்துக்குள்ள. சரிம்மா, சொல்லிவிட முடியாதானே அவள்கிட்ட சொல்லாட்டியும் அண்ணன்ட்ட தங்கச்சிக்கு நல்ல காஸ்ட்லியான புடவை தான் கட்டுவா, நல்ல காஸ்ட்லியா வலு வலுன்னு மெல்லிசா வெயிட்டே இல்லாம நல்ல கலரை பார்த்து நல்ல விலைக்கு எடுத்துட்டு வாடான்னு சொல்லிருக்கலாம்ல. அதெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. இருக்காட்டி இங்க இருக்க முடியுமா? வீட்டுல ஆஞ்சு வச்சு போட மாட்டேன். சரி போ போ, நின்றுகிட்டு இருக்கேன். நானும் செமைய தலையிலேயே வச்சுக்கிட்டு நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன். போ முன்னாடி போ போ. பாத்துடி பாத்து, நகை நட்டு எதுவும் மூச்சு வெளியில விடப்படாது. முக்கியமா சொல்றேன், உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிப்படாத. நீ இப்ப எதுவும் அம்மா வாங்கி கொடுத்து ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்து எதுவும் சொல்லாத, அவர் வாய் சும்மா கிடக்காது தான். ஆமாமா, அந்த ஆள்கிட்ட சொன்னோன்னு வையேன், அந்த ஆள் ஒரு விவரம் இல்லாத ஆளு. அண்ணன் அவளை வீட்டுக்கு சாமா கொடுக்க வரும்போது ஏதாவது உளறி வச்சிருவாரு. நான் மூச்சு விட மாட்டேனே. ஆஹா, மூச்சே விட மாட்டேன். நேரம் ஆயிக்கிட்டே இருக்குதே. சொன்ன நேரத்துல அந்த மளிகை கடைக்காரங்க கொண்டாந்து சாமான் சட்டை இறக்கிடுவாங்களா? அங்க கடையிலேயே கூட்டம் அல மோதிக்கிட்டு இருக்குது. பில்லு போடவே இம்புட்டு நேரம் ஆகி போச்சு. அரை நாளா எப்ப கொண்டாந்து குடுக்கறதுக்கு? பேசாம நம்ம ஏத்திக்கிட்டே வந்திருக்கலாம் மாமா.
அது ஏன் செல்லம்மா கூட்டத்தை பாத்தியில கடை தெருவுல பைக்லயே கடை கிட்ட கிட்டக்க போக முடியல, அங்கே நிப்பாட்டிட்டு இந்த வந்திருக்கோம். இதுல எப்படி நம்ம பைக்ல முன்னாடி வச்சு இந்த கூட்டத்துல வச்சு போய் போய் அசந்து ஆடி போகமுன்னு ஏன் செல்லம்மா அதை கொண்டாந்து வீட்லயே தரோம்னு சொல்றாங்க கடைக்காரவங்க. அப்புறம் என்ன வசதிக்கு அதுக்கு நான் காசு கீசா கொடுக்குறோம், அவங்க தானே கொண்டாந்து போறோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்குள்ள கொண்டாந்து வீட்டுல கொடுத்துருவா செல்லம்மா. பா செல்லம்மா நீ.
ஏங்க மாமா, தங்கச்சிக்கு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வாங்க முதல்ல தெரியல காசு. ஆட்டோல சாமானை ஏத்திட்டு போக நூறு ரூபாய் மட்டும் காசு ஆகி போயிட போதாக்கும். ஐயோ அட போங்க மாமா, பேசாம ஆட்டோல ஏத்திட்டு வீடு போய் சேர்ந்திருக்கலாம். இன்னும் ரேட் ஆகி போனோம்னு வைங்க, ராத்திரியில கொண்டாந்து ஆட்டிக்கிட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு குறை சொல்லுவாங்க. வாங்கி கொடுத்தும் பிரயோஜனம் இல்ல. எதுக்கு மாமா வாங்கி கொடுத்து கெட்ட பேர் எதுக்கு? வாங்கணுமா கொண்டமா கால காலத்துல போய் அவங்க வீட்டுல ஒப்படைச்சு கொடுத்துட்டு வந்துட்டோம்னா நம்ம கடமை முடிஞ்சு வச்சு. பேசணும் தானே சொல்றேன், வேற எதுக்கு சொல்றேன்?
அதெல்லாம் யாரும் ஒண்ணும் பேச மாட்டாங்க. நீ முதல்ல வா. உன்னை நீயே நடந்து வர முடியாம நடந்து வர அந்த பையன் அங்கிட்டு கொடு, நான் கொண்டு வரேன் வா. வரசா போக. அதெல்லாம் நம்ம போய் சேர்றதுக்குள்ள பொருள் வீட்டுக்கு போயிரும் பாரு.
மாமா அவளுக்கு எடுத்த சேலை சட்டை நல்லா இருக்குதானே? அப்புறம் அதுக்கும் ஆஞ்சு வச்சு போடுவாங்க. நீங்க படுத்துற பாடு இருக்குதே, எல்லாத்துக்கும் எடுத்த நானும் ஒரு வாரமா நமுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு போய் கொடுக்க வேண்டிய கடமையை முடிச்சிட்டோம்னா ஃப்ரீயா இருக்கலாம், நம்ம ஃப்ரீயா இருக்கலாம், அப்புறம் நம்ம வீட்டு வேலையை பார்க்கலாம் சொன்னா எங்க கேக்குறீங்க நீ? அங்க போறேன் இங்க போறேன் அங்க போறேன்னு போயிட்டு இருக்கீங்க.
ஆமா, அதுவே இப்ப பத்தியெல்லாம் கூட்டத்துல பிள்ளைகளுக்கெல்லாம் எடுக்க முடியல. நீங்க பண்ண வேலை காசை கொடுத்துக்கிறோம்னு சொல்றீங்க. பாருங்க, நான் இப்ப சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க. அதை ஒரு குறையா அவங்க பேசுறாங்களா இல்லையான்னு பாருங்க.
ஏன் சரிம்மா சும்மா எல்லாத்துக்கும் குறை சொல்றா குறை சொல்றான்னு குறை கண்டுபிடிக்கிறதா அதுக்கு வேலையா? இந்த கூட்டத்துல அதுக்கு தெரியாததா? பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்து அடிச்சு எடுக்க முடியாது, சைஸ் சீஸ் கம்மியா போயிரும் பெருசா போயிரும், காசை கொடுத்தா அதை எடுத்துக்கிறது அப்படித்தானே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வா நீ முதல்ல. ஏன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்திருக்கேன், அது நல்லா நல்லா இருக்கு நான் சொல்ல போது அதெல்லாம் நல்லா இருக்கும்.
எதுவும் குறை இதை சொல்லாம நல்லா இல்லை இல்லைன்னு சொல்லாம நீங்க சொல்ற மாதிரி நல்லபடியா ஏத்துக்கிட்டா சரிதான் மாமா. எங்க உங்க தங்கச்சி எப்படி நினைக்கிறாங்க? உங்க அம்மாவே பாதி போட்டு மூட்டி கொடுத்துருது. அப்புறம் என்ன பண்ண, அண்ணன் வீட்டுல நம்ம அண்ணனால முடிஞ்சதை எதை எதை செய்யறது சரிதானே, எங்க சந்தோஷமா வாங்கிக்கிறதுங்க. அதுல ஒரு குறை, அதுல ஒரு நொட்டை, அதுல ஒரு நோட்டை, என்னத்த சொல்ல போங்க. மனசு வருது இல்லையே. நம்ம என்னதான் நம்ம தங்கச்சின்னு சொல்லி நீங்க பண்ண நினைக்கிறீங்க, ஆனா அந்த மனசு வருது இல்லையே. அத இம்புட்டோட்டு பண்ணிருக்காங்க, அம்புட்டோட்டு பண்ணிருக்காங்க, இதை பண்ணல அதை பண்ணனதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பண்ணனதை இது வரைக்கும் ஒரு வார்த்தை எங்க அண்ணன் இதை பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லி இருக்குதுங்களா? எங்க சொல்லி இருக்குதுங்க? பண்ணாததை மட்டும் ஏழு ஊருக்கு போய்க்கிற மாதிரி போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்க. இந்த கர்மத்துக்கு பயந்துதான் மாமா அதை நல்லா எடுங்க இதை நல்லா எடுங்க, கூட அப்படி காசு போனாலும் பரவாயில்லைன்னு நம்மளுக்கு குறைச்சிக்கிட்டாலும் பரவாயில்லைன்னு நான் தலப்பாட அடிச்சுக்கிறது வேற எதுக்கு?
அடி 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 புலம்பாதடி வாடி. உன்னையும் தானே எடுத்துக்க சொன்னேன், நல்லா ஏன் குறைச்சு எடுத்துக்கிற? ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு நீ எடுத்துக்கணும் தானே சொன்னேன். போதும் போதும் மாமா போதும் மாமா, ஐநூறு ரூபாய்க்கு போதும் ஐநூறு ரூபாய்க்கு போதும், நான் அதிசயம் பண்ணி தூக்கிட்டு வர்றேன். அப்புறம் நான் என்ன பண்றது?
போதும் போதும், எங்களுக்கு அதெல்லாம் சாத்திர புக்கு இதுக்கு புது துணி உடுத்தணும்னு கட்டினா எல்லாம் போதும். வாங்க, லேட் ஆகிக்கிட்டே இருக்குல்ல, வாங்க மாமா.
சரி சரி, மூஞ்சியை ஒழுங்கா வச்சுக்க, புலம்பாத வா.
வாங்க மாமா, நான் புலம்புற மாதிரி தெரியுது உங்களுக்கு? நம்மளுக்கு ஒரு இது இல்லாட்டியும் அவங்களும் செய்யற கடமையை செஞ்சு போறோம்னா நம்ம ஒவ்வொருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அதுல வருத்தமே இல்லையா? அது குறை சொல்லும் போது உங்களுக்கு வருத்தமே இல்லையான்னு கேக்குறேன். ஏன் அந்த மனசுன்னு தான் நான் கேக்குறேன். ஏன் அந்த மனசு கொடுக்கறத சந்தோஷமா இதை கொடுக்குது நம்ம அண்ணன் சொல்லி வாங்கிக்கிற மனசு ஏன் இல்லைன்னு தான் கேக்குறேன். என்னத்தை சொன்னாலும் உங்களுக்கும் புரியாது, அவங்களும் மாற போறது இல்ல. வாங்க.